திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே இன்றைக்கு இளையான்குடி மாற நாயனார் புராணத்தை பார்க்க இருக்கிறோம். சேக்கிழார் சுவாமிகள் இருபத்தி ஏழு பாடல்களில் இவரது வரலாற்றை நமக்கு விரித்துச் சொல்கிறார். இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் என்கிறது திருத்தொண்ட தொகை. இயலா இடை சென்ற மாதவர்க்கு இன்னமுதா விதைத்த வயலார் முளைவித்து வாரி மனை அலக்கால் வறுத்து செயலார் பயிர் விழு தீங்கரியாக்கும் அவன் செழுநீர்க்கு அயலார் இளையான் குடியுடை மாறன் எம் கற்பகமே என்கிறது திருத்தொண்டர் திருவந்தாதி. இந்த வரலாற்றை விரித்துச் சொல்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். அம்பொன் நீடிய அம்பலத்தினில் ஆடுவார் அடி சூடுவார் தம்பிரான் அடிமை திறத்து உயர் சால்பில் மேன்மையை தரித்துளார் நம்பு வாய்மையில் நீடு சூத்திர நற்குலம் செய் தவத்தினால் இம்பர் ஞாலம் விளக்கினார் இளையான்குடிப்பதி மாறனார். எப்படிப்பட்டவர் அப்படின்னு இளையான்குடி மாற நாயனாரை நமக்கு அறிமுகம் செய்கிறார். அம்பலத்தில் ஆடுகிறானே எம்பெருமான், அவனுடைய திருவடிகளையே தன் தலைமேற்கொண்டவர். ஆடுவார் அடி சூடுவார். சரி, தம்பிரான் அடிமை திறத்து உயர் சால்பில் மேன்மை தரித்துள்ளார். எப்படியா இறைவனுக்கு செய்யும் தொண்டு இருக்கிறதே அதுதான் உயர்ந்த பண்பு அப்படின்னு மேன்மை கொண்ட வாழ்க்கையை வாழ்ந்தவராம். எப்ப சரி, நம்பு வாய்மையில் அப்படின்னாரு. நம்பிக்கையும் வாய்மையும் மிக்கவராக இருந்தாராம். சூத்திர நற்குலம் செய் தவத்தினால் அப்படின்னாரு. நீடு சூத்திர நற்குலம், அதாவது தொன்மையான குலம் அப்படின்னு ஒரு அர்த்தம், நற்குலம் அப்படின்னு ஒரு அர்த்தம். ரெண்டு பொருள் படும்படியாக நீடு சூத்திர நற்குலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சேக்கிழார் சுவாமிகள். இதுல இருந்து என்னன்னா, சூத்திர குலம் என்பது உயர்வாக பார்க்கப்பட்டிருந்திருக்கிறது தமிழ் சமூகத்திலே அப்படிங்கிற குறிப்பு இதுல இருக்கிறது. இம்பர் ஞாலம் விளக்கினார் இளையான்குடிப்பதி மாறனார். அவருடைய குலத்திற்கே உலக புகழ் வாங்கி தர்றதா அவருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது அப்படிங்கிறாரு. சரி, அப்படிப்பட்டவர் எப்படி இருந்தாரா? எல்லையில்லாத செல்வம் அவருக்கு இருந்ததாம். அதே போல இறைவன் மீது எல்லையில்லாத அன்பு அவருக்கு இருந்ததாம். இந்த இரண்டும் நிறைவா இருந்ததுனால அவருடைய வாழ்க்கையும் நிறைவாக இருந்தது அப்படிங்கிறாரு. சரி, அப்படிப்பட்ட நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தவர் என்ன செய்து கொண்டு வந்தார் அப்படின்னா, எப்படிப்பட்டவராய் இருந்தார்னு சொன்னாரு. இப்ப என்ன செய்வாருன்னு சொல்றாரு பாருங்க. அவரு வழியில யாராவது சிவன் அடியார்களை பார்த்தாலே போதுமா, உடனே கைகூப்பி வணங்கி, ஐயா நீங்க என் வீட்டுக்கு எழுந்தருளணும், என்கிட்ட உணவருந்தி போகணும் அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்து என்ன செய்வாராம், கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்து இடை வைத்து அர்ச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவைத்திறனில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார் அப்படிங்கிறார். நான்கு விதமான உணவு, அதுவும் ஆறு சுவையில படைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து அவங்கள வணங்கி அவங்களுக்கு எப்படி அர்ச்சனை செய்கிறாருங்கிறாரு. இப்ப இறைவனையே நேர்ல வந்த மாதிரி அவர்களை அப்படி பூஜித்து அவர்களுக்கு உணவு பரிமாறி அவங்கள சாப்பிட வச்சு அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாரு இளையான்குடிமாற நாயனார் அப்படிங்கிறது கருத்து. இப்படியே இருந்தாரா? அப்ப எப்படி இருந்தாரா? ஆளும் நாயகர் அன்பர் ஆனவர் அளவிலார் உளம் மகிழவே நாளும் நாளும் நிறைந்து வந்து நுகர்ந்த தன்மையின் நன்மையால் நீளும் மாநிதியின் பரப்பு நெருங்கு செல்வம் நிலாவி என் தோழினார் அழகைக்கு இருத்திய தோழனார் என வாழு நாள். எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தாரா? நாளுக்கு நாள் அவரை தேடி வந்து சிவனடியார்கள் அவர் வீட்டுல சாப்பிட்டுட்டு போனாங்களாம். எல்லாருக்கும் உணவளித்தாராம். ஒவ்வொரு நாளும் அமுதுண்டு அப்படி அவரை நிறைவாக வாழ்த்தி விட்டு போனார்கள். அப்படியெல்லாம் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே எப்படி அதுவும் வாழ்ந்தாரு? குபேரனே வந்த மாதிரி அவ்வளவு செல்வம். அப்படி செல்வத்தோடும் அதே நேரத்துல சிவனடியார்களுக்கு அமுது செய்விப்பதையே தன் தொழிலாகவும் கொண்டு வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு நாள் செல்வம் மேவிய நாளில் இச்செயல் செய்வதன்றியும் மெய்யினால் அல்லல் நல்குரவான போதிலும் வல்லவர் என்று அறிவிக்கவே மல்லல் நீடிய செல்வம் மெல்ல மறைந்து நாள்தோறும் மாறி வந்து ஒல்லையில் வறுமை பதம் புக உண்ணினார் தில்லை மன்னினார். தில்லையிலே இருக்கிறவன் என்ன நினைச்சானா, இவன் செல்வம் இருக்கும்போது மட்டும்தான் இப்படி கொடுக்குறான்னு நினைக்காத, இவன் எப்படிப்பட்டவன் உலகத்துக்கு தெரியணும். அவன் செல்வத்தினாலே இப்படி செய்யவில்லை, அவன் மனதினாலே அவன் இப்படி செய்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத உலகத்துக்கு விளக்க வேண்டும் அப்படின்னு திருவுளம் கொண்டாராம். அதனால அவருக்கு வறுமையை தந்தாராம். வறுமை வந்துட்டதா? வறுமை வந்த உடனே என்ன செய்யறாரு? வளம் சுருங்குகிறது. ஆனா இளையான்குடிமாற நாயனார் தன்னுடைய மனம் சுருங்கவில்லையா. அப்ப மனம் சுருங்காம என்ன செஞ்சுட்டு இருந்தாராம்? அவருடைய அசையும் சொத்துக்களை எல்லாம் விற்றாரா, அதிலே இந்த திருப்பணியை செய்து கொண்டு வந்தாராம். அப்புறம் தன்னுடைய அசையா சொத்துக்களையும் விற்க முற்பட்டாராம், அதிலேயும் இந்த திருப்பணியை செய்து கொண்டு வந்தாரா. முன்னாடி செஞ்சுட்டு இருந்ததை விட இன்னும் சிறப்பா செய்யறாருப்பா அப்படின்னு சொல்லும்படியா இப்ப வறுமை வந்த பிறகும் அவருடைய அந்த கவனிப்பிற்கே சிவனடியார்களை அவர் கரு கருத்தா கவனிச்சு அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புறது, அதுல குறைவே வைக்கவில்லையாம். சரி, இப்படி எல்லாம் இருந்தாரே, உற்றுவாரா அவரு? சோதிக்கணும்னு திருவுளம் கொண்டு விட்டாரே. மற்ற அவர் செயல் இன்ன தன்மையதாக மாலயனான அக்கொற்ற ஏனமும் அன்னமும் தெரியாத கொள்கையர் ஆயினார். பெற்றம் ஊர்வதுமின்றி நீடிய பேதையாள் உடனின்றி ஓர் நற்றவத்தவர் வேடமே கொடு ஞாலம் உய்ந்திட நண்ணினார். எப்படி வந்தாரா சிவபெருமான் பாருங்க.
அம்மையே கூப்பிட்டு வரலையாம். விடையேறிய பாகனாக வர்றதுதானே வழக்கம், அப்படியும் வரலையாம். தான் மட்டும் தனியாக ஒரு வேதியர் வடிவம் கொண்டு வந்தாராம். யாரை பார்க்கறதுக்கு? இளையான்குடிமாற நாயனாரை பார்ப்பதற்கு. உலகம் அவரை பார்க்க வேண்டும், அவரை பார்க்க செய்ய வேண்டும் என்பதற்காக வந்துகிட்டு இருக்காரு. இறைவன் வந்தாரா? எப்படி வந்திருக்காரு? மாரிக்காலத்து இரவினில் வைகி ஓர் தாரிப்பு இன்றி பசி தலை கொள்வது பாரித்து இல்லம் அடைத்த பின் பண்புற வேரித்தாரான் விருந்து எதிர்கொண்டனன். என்ன செய்யறாரா? ஒரு நாள் நல்ல மழைக்காலமா, நள்ளிருள், தாங்க முடியாத பசி இளையான்குடி மாற நாயனாருக்கு. உதவுறதுக்கு ஒருத்தரும் இல்லை, தான் மட்டும் தனியா இருக்காரு, ஒரு பொருளும் இல்லை. என்ன செய்ய முடியும்? அதிகரிக்குது பசி மேல மேல. அதோட அவருடைய கதவை போய் சாத்துறாரு. ஏன் மழை பெய்து இருட்டு நேரமா இருக்குன்னு கதவை மூடிட்டு வந்துட்டாராம். அந்த சமயத்துல பூட்டுன கதவை தட்டுறாராம் வந்தவர். வேதியர் வடிவிலே வந்திருக்கிறாரே, நல்ல தவமுடைய வேதியர் வடிவத்திலே வந்திருக்கிறார். வந்து கதவை தட்டின உடனே இவர் எப்போதும் போல அவருடைய குணமே அதுதானே, கதவை திறந்து வந்திருக்கிற விருந்தினரை அன்போட அப்படி முகம் மலர, எப்படி கடும் பசியோட பல நாள் பசியோட இருக்கிற இளையான்குடி மாற நாயனார் வந்தவரை அன்போட முகம் மலர்ந்து வரவேற்று உபசரித்தாராம். ஈரமேனியை நீக்கி இடம் கொடுத்து ஆற இன்னமுது ஊட்டுதற்கு ஆசையால் தார மாதரை நோக்கி தபோதனர் தீரவே பசித்தார் செய்வது என் என்று நமக்கு முன்பு இங்கு உணவு இல்லை, ஆயினும் இமக்குலக்கொடி பாகர்க்கு இனியவர் தமக்கு நாம் இன் அடிசில் தகவுற அமைக்குமாறு எங்கனே அணங்கே அப்படின்னு கேட்டாராம். இப்ப பாருங்க, மனைவியை பார்க்கிறார். ஒரு வேதியர் வடிவத்திலே சிவனடியார் வீடு தேடி வந்து விட்டார். கதவை தட்டிக்கிட்டு உள்ள வந்துட்டாரு. சரி, வந்தவருக்கு நாம எப்படியாவது அமுது படைக்கணுமே, நானே பல நாள் பட்டினி, அந்த நேரத்துல ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவருக்கு ஏதாவது கொடுத்தாகணும், நம்ம வீட்டுல எதுவும் இல்லைன்னு தெரியும், என்ன செய்யலாம் அப்படின்னு தன்னுடைய மனைவியின் முகத்தை பார்க்கிறார். என்ன செய்ய, இங்க நமக்கே இல்லை, ஆனாலும் இனியவர் யாரு? இறைவனுக்கு இனியவர் இவரு, இமக்குலக்கொடி பாகன், இம உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டவனுடைய இனியவர், அவருக்கு நாம சாப்பாடு போட்டுத்தானே ஆகணும், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாராம். அப்போ அந்த அம்மா சொல்றாளாம், மாது கூறுவள் மற்ற ஒன்றும் காண்கிலேன், ஏதிலாரும் இனி தருவாரில்லை, போதும் வைகிற்று, போம் இடம் வேறு இல்லை, தீது செய்வினையேற்கு என் செயல் அப்படின்னு. என்ன செய்யறா அந்த அம்மா கிட்ட கேட்ட உடனே அந்த அம்மா சொல்றா, என்ன செய்யனே தெரியலையே சுவாமி, அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டாச்சு, வாங்கியாச்சு, இப்போ யாரும் நமக்கு எதுவும் கொடுப்பதற்கு இல்லை, எங்கேயும் யார்கிட்டையும் போய் நிற்க முடியாது, நம்ம கிட்டேயும் ஒன்றும் இல்லை, பொழுதோ போயிடுச்சு, நள்ளிரவு, இருட்டு, இந்த நேரத்துல போகும் இடம் வேறு இல்லை, தீது செய்வினையேற்கு என் செயல், இந்த மாதிரி ஒரு தீவினை பயன் எனக்கு இருக்கும்னு நான் நினைக்கலையே அப்படின்னு இவர் வருந்துறார். அந்த அம்மா அப்படி சொன்ன உடனே அப்போ செல்லல் நீங்க பகல் வித்திய சென்னல் மல்லல் நீர்முளை வாரி கொடு வந்தால் வல்லவாறு அமுத ஆக்கலும் ஆகும், மற்ற அல்லது ஒன்று அறியேன் என்று அயர் கூறுகிறாளாம் அந்த அம்மையார். பாருங்க, என்ன பண்ண முடியும், எங்கேயோ போக முடியாது. ஆனா பகல்ல ஒரு விதை விதைச்சிட்டு வந்தீங்க பாருங்க, நெல், அந்த நெல் விதைச்சது இப்போ மழை பெய்யறதுனால எல்லாம் மிதந்துக்கிட்டு நிற்கும். அதை போய் வாரி எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அதை வச்சு நான் எப்படியாவது அமுது படைத்து விடுவேன் அப்படிங்கிறாளாம் அந்த அம்மா. அப்படி சொன்ன உடனே மற்ற அம்மாற்றம் மனைவியார் கூற முன்பெற்ற செல்வம் என பெரிதும் உள்மகிழ்ந்து உற்ற காதலினால் ஒருப்பட்டனர் சுற்ற நீர்வயல் செல்ல தொடங்குவார். அப்ப அவர் என்ன செய்யறாராம் பாருங்க, இந்த இந்த ஐடியாவை அந்த அம்மா சொன்னாலே, இந்த ஐடியாவை கேட்ட உடனே அவருக்கு என்ன தோணுதான், முன்னாடி எப்படி செல்வந்தராக இருந்தார், எவ்வளவு செல்வம் படைத்தவராக இருந்தார், அந்த செல்வமே திரும்ப கிடைச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் வந்துருச்சான். ஆஹா, எனக்கு வழி பிறந்துருச்சு அப்படின்னு. அப்படிப்பட்ட செல் அப்படி அந்த சந்தோஷத்தோட என்ன செய்யறாராம், வயலுக்கு போறதுக்கு கிளம்பிட்டாரு. சரி, வயலுக்கு போறதுன்னா அது என்ன சாதாரணமான நேரமா? அதுக்காகவே ஒரு பாட்டு வைக்கிறார், எப்பேற்பட்ட காலத்துல அவர் அப்படி கிளம்புறாரு அப்படின்னு. என்னும் இவ்வுலகத்தவர் யாவரும் துண்ணெனும்படி தோன்ற முன் தோன்றிடில் வண்ண நீடிய மைக்குழம்பாம் என்று நன்னல் செய்யா நடு இருள் யாமம். நடு இருள் சாமம் எப்படி, நடு ராத்திரி எப்படி இருக்கு, நள் இரவு அப்படி ஒரு மை குழம்பா, அப்படி இருட்டையே இன்னும் காய்ச்சி ஊத்தினா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும், கரும் இரவு அப்படிங்கிறாரு. இப்படி எல்லாத்தையும் சேர்த்து சொன்னா எப்படி போய் நிக்கிறது? என்ன சொல்ல வராரு அப்படின்னா, கடுமையான இரவு, நள் இரவு, கடும் இருள், இருட்டுனா இருட்டு, அப்படி ஒரு கார் இருள், பெருமழை, இந்த மூணும் சேர்ந்து இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு பயங்கரமான நேரம். அதுல அவர் என்ன ஆரம்பிச்சிட்டாரு, கிளம்பிட்டார். எப்படி கிளம்புறாரு? உள்ளம் அன்பு கொண்டு ஊக்க ஓர் பேரிடா கொள்ள முன் கவித்து குறியின் வழி புல் உறங்கும் வயல் புக போயினார் வள்ளலார் இளையான்குடி மாறனார். இது இப்போ அவருக்கு மனசுல அன்பு இருக்கிறது, வந்தவருக்கு உணவு படைக்க வேண்டும் என்பதை தவிர வேற சிந்தனையே அவருக்கு இல்லாததுனால தலையில ஒரு கூடையை கவிழ்த்துக்கிட்டாராம், கையில ஒரு கூடையை எடுத்துக்கிட்டாராம். எடுத்துக்கிட்டு வயலை நோக்கி புறப்பட்டு விட்டார். காலினால் தடவி சென்று கைகளால் சாலி வெண்முளை நீர் வழி சார்ந்தன கோழி வாரி இடா நிறைய கொண்டு மேல் எடுத்து சுமந்து ஒல்லை மீண்டனர். அப்படி காலால தடவி தடவி பார்த்துக்கிட்டே போறாராம். ஏன்னா பாதையில எங்கேயும் வழுக்கிடக்கூடாதே, எதுவும் தடைப்பட்டுடக்கூடாதேங்கிறதுக்காக இருட்டுல ஒண்ணுமே தெரியாததுனால காலை தடவி தடவி வச்சு பார்த்து அப்படியே வரப்புல நடந்து போய் அந்த தண்ணியில தடவி தடவி பார்த்து அதையெல்லாம் வாரி எடுத்து பரசி அள்ளி எடுத்து கொண்டு வந்து போட்டாருன்னு சொல்லுவாங்க ஊர்ல. அந்த மாதிரி வாரி அள்ளி கூடையில போட்டுக்கிட்டு அதையும் தலைமையில தூக்கி சுமந்துக்கிட்டு விறுவிறுன்னு நடந்து வந்துட்டாராம். திரும்பி வரும்போது விறுவிறுன்னு வராராம். ஏன்னா வேகமா வேலை நடக்கணுமே அதுக்காக. வீட்டுக்கு வந்து சேர்ந்த உடனே இன்னொரு பிரச்சனை தொடங்கியது. வந்த பின் மனைவியாரும் வாய்தனில் நின்று வாங்கி சிந்தையில் விரும்பி நீரில் சேற்றினை அலம்பி ஊற்றி வெந்தழல் அடுப்பின் மூட்ட விறகு இல்லை என்ன மேலோர் அந்தமில் மனையில் நீடும் அலக்கினை அறுத்து வீழ்த்தார். ஏ எப்படி செஞ்சிட்டாரா? வீட்டுல மேல உத்தரம் இருக்கு பாருங்க, அங்க சட்டங்கள், அந்த மூங்கில் சட்டங்களை எல்லாம் அடிச்சு வெட்டி எடுத்து கீழே கொண்டு வந்து போடுறாரா விறகு இல்லைன்னு மனையாள் சொன்ன உடனேயே. சரி, அடுப்பின் மாட்டி முளைவித்து பதம் முன்கொள வறுத்த பின் அரிசியாக்கி வாக்கிய உலையில் பெய்து வெறுப்பில் இன் அடிசிலாக்கி மேம்படு கற்பின் மிக்கார் கறிக்கு இனி என் செய்கோம் என்று இறைஞ்சினார் கணவனாரை. சரி, முதல்ல அரிசிக்கு போய் எடுத்துட்டு வா வயல்ல, நான் எப்படியாவது அதுல சோறாக்கிடுறேன் அப்படின்னு சொன்னா அந்த அம்மா. வந்த உடனே விறகு வேணுமேன்னு கேட்டா சட்டத்தை வெட்டி கொடுத்தாரு. அப்படி கூரையின் சட்டம் இப்ப வெட்டியாச்சு, அப்போ கூரை எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அதை வெட்டி கொடுத்தாரு. அதை கொண்டு அந்த அம்மா சோறாக்கிட்டா. சோறு மட்டும் எப்படி போட முடியும், நம்ம அடுத்து என்ன செய்யறது, கறிக்கு என்ன செய்ய அப்படின்னு கணவரையே பார்த்து கேட்கிறாளாம். உடனே வழிவரும் இளைப்பினோடும் வருந்திய பசியினாலே அழிவுறும் ஐயன் என்னும் அன்பினிற் பொலிந்து சென்று குழி நிரம்பாத புன்சை குறும்பயிர் தடவி பாச பழிமுதல் பறிப்பார் போல பறித்து அவை கறிக்கு நல்க. என்ன செஞ்சாராம், கீரைய வேரோட பறிச்சு கொண்டு வந்தாராம். அந்த பாத்தியில அப்பதான் போட்டிருக்காங்களாம், இன்னும் வளரவே இல்லையா, முளை தான் விட்டுருக்குதான். அந்த முளை விட்ட கீரைய அப்படி அப்படியே கொண்டு வந்துட்டாரு. அதை கொண்டு வந்து மனைவி கிட்ட கொடுக்குறாரு. இதெல்லாம் எப்படியாவது கறி சமைச்சிரம்மா அப்படின்னு கொடுக்குறாரு. அந்த அம்மா சும்மா விட்டுருவாளா? அவ என்ன செய்யறா பாருங்க. மனைவியார் கொழுனர் தந்த மணமகிழ் கறிகள் ஆய்ந்து புனலிடை கழுவி தக்க புனித பாத்திரத்து கைமை வினையினால் வேறு வேறு கறி அமுதாக்கி பண்டை நினைவினால் குறையை நொந்து திரு அமுது அமைத்து நின்று. பாருங்க, அவர் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுத்தா அந்த அம்மா வெறும் கீரையை வேக போட்டு சும்மா கொடுக்கல, அந்த கீரையவும் அவ ஆய்ந்து எடுத்து பலவிதமான கறிகளாக அதை செய்தாளாம்.
செல்வ வளத்தோடு வாழ்ந்தவள் இல்லையா, அதனால எதையுமே சிம்பிளா செய்ய தெரியல அவளுக்கு, அல்லது சிம்பிளா செய்ய மனம் இல்லை அவளுக்கு. அதிலேயே என்னென்ன விதம் நம்மளால செய்ய முடியும்னு தேடி தேடி பார்த்து பலவிதமான கறிகளை சமைத்து விட்டாள். அப்ப சமைக்கும் போது நினைச்சுக்கிறாளாம், பழைய நாள் அந்த நினைவு அவருக்கு வருகிறது. நம்ம எப்படியெல்லாம் கறி அமுது செய்து கொடுத்திருக்கிறோம், இன்னைக்கு இப்படி கஷ்டப்பட்டு இதை இதை கொடுக்க வேண்டியிருக்கே அப்படிங்கிற மன வருத்தத்தோட ஆனாலும் திரு அமுது அமைத்து விட்டாள். கணவனார் தம்மை நோக்கி கறி அமுது ஆன காட்டி இணையிலாதாரை ஈண்டு அமுது செய்விப்போம் என்ன உணர்வினால் உணர ஒண்ணா ஒருவரை உணர்த்த வேண்டி அணைய முன் சென்று நின்று அங்கு அவர் துயில் அகற்றல் உற்றார். இப்போ அந்த அம்மா சொல்றா, சோறாக்கியாச்சு, விதவிதமா கறிகள் சமைச்சாச்சு, நீங்க அவரை கூப்பிடுங்க, அவரை எழுப்புங்க, வந்தவர் உறங்குகிறார், இப்போ அவரை எழுப்புங்க, நம்ம அவரை சாப்பிட சொல்லுவோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்றா. உடனே இவர் என்ன பண்றாரு, போய் வந்தவரை எழுப்புகிறார். ஐயா வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடணுமே, அப்படியே கூப்பிடுறாராம், சத்தம் போட்டு கூப்பிடுறாராம் அவரை. அழுந்திய இடருள் நீங்கி அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருள் பெரியோர் ஈண்ட அமுது செய்து அருள்க என்று தொழும்பனார் உரைத்த போதில் ஜோதியாய் எழுந்து தோன்ற செழுந்திரு மனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார். வந்தவர் வேதியர், உறங்குறாரு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஐயா எந்திரிச்சு வாங்க ஐயா, எப் சாப்பிடணும், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே வேதியராக படுத்து உறங்கிக் கொண்டிருந்தவர் ஜோதியனாக எழுந்து நின்றா எப்படி இருக்கும் பாருங்க. இந்த இளையான்குடி மாற நாயனாருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எதனால? உண்மையே மனதில் கொண்டவர், அதனால அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இப்போ அன்பே சிவம் அப்படின்னு சொல்லத்தானே நாம் கேட்டிருக்கிறோம். சத்தியம்தான் சிவம் என்பதை பெரிய புராணம் மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாயனாரை சொல்லும் பொழுதும் அவர் எப்படி வாய்மையாளராக இருந்தார் அப்படிங்கிறத சேக்கிழார் சுவாமிகள் தெளிவா முதல்ல எடுத்த உடனே சொல்றாரு. அதனால இப்போ ஜோதியாய் எழுந்து நின்றாரே, அவரை மனைவியும் அவருடைய கணவரும் இளையான்குடி மாற நாயனாரும் அவருடைய பத்தினியும் வணங்கினார்கள். திகைத்து போயிட்டாங்க, திகைச்சு போய் வணங்குறாங்க. மாலையர்க்கு அரிய நாதன் வடிவு ஒரு ஜோதியாக சாலவே மயங்குவார்க்கு சங்கரன் தான் மகிழ்ந்தே ஏலவார் குழலாள் தன்னோடு இடப வாகனனாய் தோன்றி சீலமார் பூசை செய்த திருத்தொண்டர் தம்மை நோக்கி, அன்பனே அன்பர் பூசை அளித்த நீ அணங்கினோடும் என் பெரும் உலகம் எய்தி இருநிதி கிழவன்தானே முன் பெரு நிதியம் ஏந்தி மொழிவழி ஏவல் கேட்ப இன்பமார்ந்து இருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்கும் மிக்கான். எல்லாரையும் விட பெரியவன் இறைவன் இல்லையா, அதைத்தான் எவர்க்கும் மிக்கான், எல்லாரையும் எவரையும் விட பெரியவன் எவனோ அவன் சொல்கிறானா. என்ன சொல்கிறான்?
யாரு? மாலயர்க்கு அரியநாதன், திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் அகப்படாத இறைவன் ஜோதி வடிவமாக தோன்றினானே, அவன் இப்ப எப்படி காட்சி தருகிறானா? உமையம்மையோடு ரிஷப வாகனத்திலே காட்சி தருகிறான். அப்படி காட்சி தந்து என்ன சொல்கிறான் அவருக்கு? இரு நிதியம் இருக்கே, சங்கநிதி பதுமநிதி, அந்த மாதிரி இரு நிதியும் கொண்டவன் யாரு? குபேரன். அவனே உன்கிட்ட வந்து நீ சொல்றத ஏவல் செய்வான். அப்படிப்பட்ட என்னுடைய உலகத்திற்கு நீ உன் மனைவியோடு எழுந்தருள்வாய் அப்படின்னு சொல்லிட்டார். இறைவன் அருள் செய்தான் அப்படின்னே சேக்கிழார் சுவாமிகள் சொல்கிறார். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், சென்ற முறையும் நான் இதையே தான் சொன்னேன். இயற்பகை நாயனார் சரித்திரத்திலே பெண்மை போற்றப்படுகிறது, பெண்ணுக்கு மிக உயரிய ஸ்தானத்தை எப்படி கொடுக்கிறார் சேக்கிழார் சுவாமிகள்னு. அதே போலத்தான் திருத்தொண்டர் புராணம் முழுவதுமே இடம்பெற்றிருக்கிறது. இங்கே இளையான்குடிமாற நாயனார் சரித்திரத்திலேயும் ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க. இறைவன் என்ன சொல்கிறார்? அன்பனே அன்பர் பூசை அளித்த நீ அன்பு கொண்ட மனமுடையவராயிற்றே இளையான்குடி மாற நாயனார். அதனால அன்பனேன்னு அவரை விழித்தவர் இன்னொரு அடுத்த அடியிலேயே சொல்றார் பாருங்க, எல்லாருக்கும் எல்லா சிவனடியார்களுக்கும் நீ பூஜை செய்தாயே அதனுடைய பலன் இப்ப என்ன செய்யணுமா? அணங்கினோடும், அணங்குன்னு யார சொல்வோம் அப்படின்னா தெய்வத்தன்மை பொருந்திய பெண்ணுக்கு, பெண் தெய்வத்திற்கான வார்த்தை அணங்கு அப்படிங்கிறது. அந்த அணங்குங்கிற வார்த்தையை இங்கே இறைவனே சொல்வதாக சேக்கிழார் சுவாமிகள் குறிப்பிடுகிறார். இதுதான் ஒரு பெண்ணுக்கு இங்கே தரப்படும் சிறப்பு. நம்முடைய பண்பாட்டிலே இந்த நாகரிகத்திலே பெண் எத்தகையவளாக போற்றப்பட்டிருக்கிறாள், எத்தகைய பெண்களெல்லாம் சிறப்பு பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பெரிய புராணத்தை படிச்சாலே தெரிஞ்சுக்கலாம். அணங்கினோடும், அவருக்கு மட்டும் தனியா சொல்லல, தெய்வத்தன்மை பொருந்தியவளாகிய உன் மனைவியோடும் வந்து என்னுடைய உலகத்திலே நீ வாழ்வாய். யாரு சேவை ஏ சேவை செய்வாங்களா? குபேரனே வந்து உனக்கு சேவை செய்வான், அப்படி நீ வாழ்வாய் அப்படின்னு சொல்றாரு. இப்பரிசு இவர்க்கு தந்த வகையினால் இன்பம் நல்கி முப்புறம் செற்றார் அன்பர் முன்பு எழுந்தருளி போனார் அப்படிங்கிறாரு சேக்கிழார் சுவாமிகள். வந்தவரு சாப்பிட்றதுக்காக வந்தாரு. ஒருவேளை சாப்பாடு இவருக்கு போடணுங்கிறதுக்காக இளையான்குடிமாற நாயனார் பட்ட அவஸ்தைய அவர் பண்ணின வேலையெல்லாம் நம்ம இத்தனை நேரம் பார்த்தோமே, அவருக்கு பரிசாக வந்தவர் என்ன செய்துட்டு போனாரு? வீடு பேறு தந்து போனார். உணவருந்துவதற்காக வந்தவர் வீடு பேறு தந்து விட்டு போவதென்றால் சாதாரண காரியமா? இறைவனையே தன்னுடைய சிந்தையெல்லாம் நிறைத்து வைத்து கொண்டிருந்த இளையான்குடிமாற நாயனார் நிறைந்த செல்வம் இல்லாமல் போன போதிலும் சிவன் அருட்செல்வம் நிறைவாக பெற்றிருந்த காரணத்தினாலே அவர் இறைவனோடு ஐக்கியப்பட்டார். அந்த அம்மா அவருக்கே சேவை செய்து அவருடைய சேவையை மதித்து அவரோட துணைக்கு நின்றாளே, அதனால அவளும் அதே உலகை அடைந்தாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி பெரியவர்கள் வாழ்ந்த தேசம் இந்த தேசம். இளையான்குடி மாற நாயனார் குலத்தாலே சூத்திர ஜாதியிலே நல்ல குலத்திலே பிறந்தவர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சவரு இறைவன் எப்படி தேடி வந்து முக்தி அளித்தான் அப்படிங்கிறதுல கொண்டு வந்து நிறுத்தி இருக்காரு. ஓ இளையான்குடி மாற நாயனாரின் சரித்திரம் எளிய மனிதர்களும் தங்களால் ஆன சிவ கைங்கரியத்தை எப்படியெல்லாம் செய்ய முடியும் என்பதற்கு உதாரணமாக நிற்கிறது. ஒவ்வொரு நாயனார் வரலாற்றிலும் அந்த நாயனாரை உயர்த்தி அவரை மேலே நிறுத்துவதற்கு ஒரு பெண் துணையாக இருக்கிறாள் அப்படிங்கிறதையும் பெரிய புராணம் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு வருகிறது. நாளை மெய்ப்பொருள் நாயனார் புராணம் பார்க்கலாம்.